Purananuru padal. கைவண் பாரி மகளிர். பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் இருங்கோவேள். திணைபாடாண். துறை பரிசில். குறிப்பு: இருங்கோவேள் பாரி மகளிரை கொள்ளானாக அப்போது பாடிய செய்யுள் இது. கபிலரின் உள்ளம் மிகவும் நொந்து போயின நிலையை செய்யுள் காட்டுகின்றது. வெட்சி கானத்து வேட்டுவர் ஆட்டக் கட்சி காணாக் களமா நல்லிரு. கடறுமணி கிளரச் சிதறு பொன் மிளிரக் கடிய கதழும் நெடுவரைப் படப்பை. வென்றி நிலை இய விழுப்புகழ் ஒன்றி. இருபால் பெயரிய உருகெழு மூதூர்க். கோடிபல அடுக்கிய பொருள் நுமக்கு உதவிய. நீடுநிலை அரையத்துக் கேடும் கேள் இனி. நுந்தை தாயம் நிறைவுற எய்திய. ஒல்ய கண்ணிப் புலிகடி மால். நும்போல் அறிவின் நுமருள் ஒருவன். புகழ்ந்த செய்யுள் கழார் தலையை. இகழ்ந்ததன் பயனை இயல்தேர் அண்ணல். எவ்வி தொல்குடிப் படியர் மற்று இவர். கைவண் பாரி மகளிர் என்றன். தேற்றாப் புன்சொல் நோற்றிசென் பெரும. விடுத்தனன் வெலீஇயர் நின் வேலே. அடுக்கத். அரும்பு அற மலர்ந்த கருங்கால் வேங்கை. மாத்தகட்டு ஒள்வி தாயதுறுகல். இரும்புலி வரிபுறம் கடுக்கும். பெருங்கல் வைப்பின் நாடு கிழ வோயே. புலிகடிமால் இயல்தேர் அண்ணல், நீ புலவனாகிய என் சொல்லைக் கேளாதது போல, முன்பொரு காலத்தில் உன் வேளிர்குடி அரசன் எவ்வி புலவர் கழாத்தலையாரை இகழ்ந்தான். அதன் பயனாக அவனது பேரரையம் சிற்றரையம் ஏன்னும் ஊரும் அழிந்து அரசன் எவ்வியின் பழங்குடியின் கால்வழியும் இல்லாமல் போய்விட்டது. நான் உன்னிடமிருந்து விடைபெற்றுக்கொள்கிறேன். இவர் கொடைவளம் மிக்க பாரி மகளிர் என்று அறிமுகப்படுத்திய என் தெளிவில்லாத புன்சொல்லை பொறுத்தருள்க. பெருமானே விடைபெற்றுக் கொள்கிறேன். உன் வேல் வெல்வதாகுக. வேறொன்றை உணர்த்தும் குறிப்பு மொழி இருபால் பெயரிய உருகெழு மூதூர் சிற்றரையம் பேரரையம் என்று பெயர் பெற்றிருந்த அரையம் என்னும் ஊர். இது வெட்சி பூக்கள் நிறைந்த காட்டை உடையது. அந்நாட்டு வேட்டுவர் வேட்டையாட மான் ஒன்றைத் துரத்துகையில் அது அக்காட்டில் கிடக்கும் மணிக்கற்கள் வெளிப்படுமாறு மண் கிளம்பும்படி ஓடுமாம். கோடி கோடியாக உனக்குப் பொருள் உதவிய மூதூர். அரசன் இருங்கோவேள் நாடு மலையடுக்குகளைக் கொண்டது. அரும்பு இல்லாமல் முழுமையாகப் பூத்த வேங்கைப் பூக்கள் பாறை மேல் உதிர்ந்து பெரிய புலி போல தோற்றமளிக்கும் பெருங்கல் நா.
புலிகடிமாலே, எவ்வி கழாத்தலையாரை இகழ்ந்ததால் அவன் குடியழிந்தது. அதேபோல் நீயும் என் சொல்லை மீறாதே. பாரி மகளிரைப் பற்றி நான் கூறிய தவறான சொற்களை பொறுத்துக்கொள். சிற்றரையம் பேரரையம் எனும் அரையம் ஊரானது வெட்சிப் பூக்கள் நிறைந்த காடுகளைக் கொண்டது. அங்கு மான்கள் மணிக்கற்கள் வெளிப்படும்படி ஓடும். கோடி பொருள் உதவிய அந்த மூதூர் இருங்கோவேள் நாட்டிற்கு உரியது. வேங்கை மரங்கள் புலி போல தோற்றமளிக்கும் பெருங்கல் நாடே அவனுடையது. விடைபெறுகிறேன். உன் வேல் வெல்லட்டும். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.